சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் பன் தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு க கிளாஸ் ரவை, அரை கிளாஸ் அரிசி மாவு, ஒரு கிளாஸ் கெட்டியான தயிர் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு உப்பு போட்டு கொஞ்சம் ஆப்ப சோடா, தோசை சோடா போட்டு நல்லா கலந்து கட்டி இல்லாமல் கலந்து வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு, பச்சை மிளகா ரெண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வணக்கி அந்த மாவோட கலந்து நல்லா கலந்து விட்ருங்க. கட்டி இல்லாமல் கலந்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. வாங்க சட்னி தயாரிச்சிடலாம். சட்னி பாருங்கள் ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஒரு ச கல் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ரெண்டு க ரெண்டு மாவு ஊற்றி நல்லா பரப்பாமல் அப்படியே பன் தோசை மாதிரி பஞ்சு போல் வந்துடுது பாருங்கள். ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது தோசை சாப்பிட்டு வெள்ளை தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சின்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஹெல்த்துக்கும் நல்லது ரொம்ப. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.